Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நம்மளுடைய கருத்தரங்க மீட்டிங்க்கு ஜோதிட ஆசான்களாக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆண் ஜோதிட குருமார்கள் அனைவருக்குமே நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து கொண்டு, நம்மிடையே இப்போ ஒரு நல்ல தலைப்பின் கீழே பேச வந்திருக்கார் VM கணேசன் ஐயா. அவர் இளம்பிள்ளையிலேருந்து நம்மளுடைய பேரவைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பீச் கொடுக்க வந்திருக்கார். அனைவரும் ஒரு பாராட்டு தெரிவிக்கும் பொருட்டு அவரிடம் நம்ம மேடையை ஒப்படைப்போம்.
இந்த அற்புதமான கருத்தரங்கிற்கு அகில உலக மகளிரணி ஜோதிட பேரவை மற்றும் ஜோதிடரணி பேரவைக்கு அன்புடன் நவ மணிகளாக நவரத்தனங்களாக வந்திருக்கும் 9 ஜோட மகளிரணி சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இங்கு பேச வந்திருக்கும் ஜோட மாமேதைகள் நவரசங்களையும் கொண்டு வந்திருக்கும் 9 ஜோட மாமேதைகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த அற்புதமான அகில உலக மகளிரணி ஜோட அணி பேரவை மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அகில உலகம் போட்டனால அகில உலகமும் பாராட்டும் விதமாக வளர எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு பெரிய நல்ல விசேஷமான தினம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி பிரதோஷம், சோமவார பிரதோஷம். அது ஒரு சிறப்பான ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பூராட நட்சத்திரம், சந்திர பகவான் தனுசு ராசியில் காலபுருஷனுக்கு முக்கியமான வீடு பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய மிக அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதே பெரிய விசேஷம். இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு மிக உன்னதமான இடம் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. இந்த பூராடம் அப்படின்னா வடமொழியில் பூர்வ ஆசாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வ ஆசாடம் அப்படின்னா முதலிருந்தே வெற்றி அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தில் தான் இன்றைக்கி இந்த சேலம் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கிறது மிகச்சிறப்பு. இந்த வர்ண பகவான் பிறந்தது இந்த பூராட நட்சத்திரம்.
அதனால தான் அந்த வர்ண பகவானையும் அதிதேவதையாக வச்சுருக்கிறோம். இது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கிறதுனால இது ஒரு மலைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சுக்கிர பகவானை. இந்த கிரகங்கள்லாம் செய்யாததெல்லாம் நட்சத்திரங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கிரகங்கள்லாம் நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்களை வாங்கி தான் நம்மளுக்கு சப்ளை பண்ணும். அப்போ நட்சத்திரங்களுக்கு தான் மிக முக்கியத்துவம் அப்படின்னு ஏற்கனவே பேசினாங்க. மிக அற்புதமான கருத்து. ஒருவருடைய பிறந்த நட்சத்திரத்தின் அதிபதியே தொடக்கமாக வரும் திசையாக. பிறந்த நட்சத்திரத்தின் அதிபதி தான் தொடக்க திசையாக வரும். ஆமாங்க. இவர்கள் பிறக்கும்போதே சுக்கிரன் திசையில் தான் பிறப்பாங்க. அது மட்டும் இல்லை, காலபுருஷனுக்கு முக்கியமான ஸ்தானம் பாக்கியஸ்தானம் முழு நட்சத்திரமாக அமர்ந்து உள்ளது என்பது கவனிக்கணும். முழு நட்சத்திரம் பூராடம் 4 பாதமும் அங்கே அமைஞ்சிருக்கும். தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில் இந்த அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தை முழுமையான முறையில் வியாபித்து இருக்கிறது மிக சிறப்பு. அப்போ அது மட்டும் இல்லாமல் அதே அசுரகுரு தேவகுரு பிரகஸ்பதியான மீனத்திலையும் போய் உச்சம் வாங்கியிருக்கும். ஆனால் இந்த தேவகுரு வந்து சுக்கிரனுடைய வீடான துலாத்தில் முக்கால் பங்கு தான் வியாபித்திருக்கும். அதாவது விசாகம் 1, 2, 3 இந்த பாதங்களை மட்டும்தான் அங்கே அமர்ந்திருப்பார். அப்போ அந்த சுக்கிரன் எவ்வளோ முக்கியத்துவம் குருவை விட அப்படின்னு இதன் மூலியமாகவே நாம் தெரிஞ்சுக்கலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அல்லது பூராட நட்சத்திரத்தில் லக்கின புள்ளி லக்கின ஸ்புடம் பெற்ற லக்கினக்காரர்களுக்கும் இந்த தனுசு தான் நல்ல ஒரு அமைப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அல்லது லக்கின ஸ்புடத்தில் புள்ளியில் பிறந்தவங்க முக அழகு மிக லட்சணமாக இருக்கும். ஆடை அலங்காரங்கள்லாம் நல்லா செஞ்சுக்குவாங்க. வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்குவாங்க. மற்றவர்களை ஈர்க்கும் விதமாக வண்ண வண்ண ஆடைகளை உடுத்தி கொண்டு மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வயசான காலத்துலேயும் கூட இளமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இந்த சாதாரண உடையிலும் கூட அழகாக காணப்படுவாங்க. இந்த தனுசு ராசியில் தான் அட்டமாதிபதி சந்திரன் அமர்ந்திருக்கும். இந்த அட்டமாதிபதி சந்திரன் போய் லக்கணத்தில் உக்காரும்போது அவர்களுக்கு இளமை காலகட்டத்திலேயே காதல் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த அட்டமாதிபதி அப்படிங்கிற அந்தஸ்து வாங்கின சந்திரன் அவர்களுக்கு இளமை காலகட்டத்தில் ஒரு பங்கச்சொல், பழிச்சொல், தேவையில்லா சிக்கல்லாம் காதல் விவகாரங்களை மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் இந்த கிரகம்தான் அமைச்சு கொடுக்கும். அப்போ இளமை காலகட்டத்தில் இவர்கள் இப்படி இருந்தாலும் கூட வயதான காலத்தில் மிக மேன்மை அடைவாங்க.
அப்போ இந்த ஜாதகத்தை அமைப்புக்கு அட்டமாதிபதி சந்திரன் பெண் கிரகம் லக்கணத்திலேயே உக்காடுறதுனால அவர்களுக்கு பெண்களே எதிரியாவாங்க. பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, தான் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது சுக்கிரனுக்கு காரகத்துவம் அத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த அவங்க கூட இவங்களுக்கு எதிரியாக தான் அமைவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது தனுசு ராசி, தனுசு லக்கணம், அதுவும் குறிப்பாக பூராட நட்சத்திரம் லக்கண புள்ளியாக வரவங்களுக்கெல்லாம் பெண்கள் எதிரியாக வருவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பாசத்தோடும் இருப்பாங்க. மத்திய வயசுக்கு மேலே இவர்கள் எல்லாமே பகை பெற்று பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு லக்கணத்துக்கு இப்படி சொன்னாலும் கூட இதே கடகராசியை எடுத்துக்கிட்டோமாக்க, இந்த கடகராசியில் பிறந்தவர் தான் ராமாயணத்தில் வரக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ராசிக்கு புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்ல ஏழாவது நட்சத்திரம் தான் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்னா டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகம் வர்றது எதுன்னா கை. கை அப்படிங்கிற சின்னம் தான் குறியீடாக வரும். அப்போ அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், கை அப்படின்னு பேர் உடையவர்கள்லாம் அவருக்கு பகைவாக இருப்பாங்க. தடாகை, சூர்பனகை, கைகேயி, இது மாதிரி பாருங்கள், இந்த கை அப்படிங்கிற பேர் எழுத்து கொண்ட பெண்மணிகள் எல்லாமே இந்த ராமாயண காவியத்தை வழி நடத்துறதுக்கு துணை புரிந்தார்கள் அப்படின்னு சொன்னாவே அது மிக இல்லை. அப்போ இது மாதிரி அவருக்கு அந்த ஏழாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரமாக அந்த அஸ்த நட்சத்திரம் வந்ததுனால தான் பகை ஏற்பட்டது. அதே மாதிரி இந்த தனுசு ராசி இலக்கணத்தில் உடையவர்கள் அதே மாதிரி ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களோ மணமுடிக்கக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சின்னம் காமதேனு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க வந்து ஒரு பசுமாடு வளர்த்துறது கூடாது. அதே மாதிரி வாஸ்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் தொட்டி வச்சுருப்பாங்க வீட்டில், அதெல்லாம் இவங்க வைக்கக்கூடாது. வச்சா இவங்களுக்கு மிக சுக அமைப்பு பாதிக்கும். அதே மாதிரி மண் மனை சம்மந்தமான வில்லங்க பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பூராட நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் வைசாகிக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரக்கார பெண்களை மணமுடிக்கக்கூடாது. சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தையே கூட இவர்கள் மனம் புரியக்கூடாது, கூட்டாளியாக இருக்கக்கூடாது, அவர்கள் அந்த நட்சத்திரம் உடையவர்களை நண்பர்களாக வச்சிருக்கக்கூடாது, கூட்டு தொழில் அவர்களோடு செய்யக்கூடாது. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தை உடையவர்கள் இவங்களுக்கு வைநாசிக நட்சத்திரங்கிற பேர் வாங்கினதுனால பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பெரும்பாலும் இவங்களுக்கு பெண் குழந்தைகள் தான் அதிகம் பிறக்குது.
இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு முதல்ல பெண் குழந்தைகள் தான் பிறக்குது. இவர்களுக்கு புத்திர தோஷம். அப்படி ஆண் குழந்தை பிறந்தாலும் புத்திர தோஷம், புத்திர சோகம், புத்திர பிரிவு, இப்படி புத்திர அமைப்புகளில் அவங்களுக்கு மனவேதனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு கண்கூடாக பார்க்கலாம். காரணம் பஞ்சமாதிபதி தான் விரையாதிபதியாக வருது அப்படின்னு நாம் பார்க்குறோம். அதே போல் இந்த ஜாதத்துக்கு இந்த தனுசு ராசிக்கு இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி சனியாக வர்றதுனால பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருப்பாங்க. அது மத்தியம வயசு வரைக்கும் தான். அதே மாதிரி இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு நாலாம் அதிபதி குருவாக வர்றதுனால அசர்குரு தேவகுருங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால மண், மனை, பூமி, யோகம் இதெல்லாம் இளமையில் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையும், இடம் விட்டு இடம் மாற்றுறது, வீடு விட்டு வீடு மாற்றுறது, பூமியினால் வெள்ளங்க வர்றது, ஸ்டேஷன் கோர்ட் ஏறுறது, இதெல்லாம் இயல்பாகவே நடந்துட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆறாம் அதிபதி 11ஆம் அதிபதி சுக்கரனாக வர்றதுனால பெண்கள் இவங்களுக்கு எதிரியாவாங்க. இளமையில் கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு, சுக்கரனுக்கு உண்டான மருத்துவ செலவுகள்லாம் பெரும்பாலும் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி வயிறு சம்மந்தமான தொல்லை இதெல்லாம் அவங்களுக்கு சாதாரணமாக கொடுத்துட்டு வரும். அதே மாதிரி இவங்களுக்கு தனுசு ராசியில் இருந்து பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஏழாம் அதிபதி புதன், அது நட்பு கிரகம்தான் சுக்கிரனுக்கு. ஆனால் பாதகாதிபதியாக போயிட்டதுனால இவங்களுக்கு இல்வாழ்க்கை இன்னல் தரும் வாழ்க்கை அமையும். அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய மனைவினால் மன நிம்மதியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவங்களுக்கு இல்வாழ்க்கையே ஒரு முள் வாழ்க்கையாக மாறுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இது மாதிரி நாம் பார்க்குறோம். அதே மாதிரி 8 குடையும் சந்திரனாக இருக்கிறதுனால அது தன்னுடைய அந்த சந்திரனே தனக்கு பாதகஸ்தானத்தில் உச்சம் பெறுறதுனால ஆயுள் பலம் ஒன்றும் குறையாது, ஆயுள் பலம் தீர்க்கமாகவே இருக்கும். அதே மாதிரி 9ஆம் அதிபதி சூரியனாக வர்றதுனால பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு லக்கணக்காரர்கள் தந்தை விட்டு வாழக்கூடிய சூழ்நிலைகள், அவர்களை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை தான் அதிகமாக ஏற்படுது அப்படின்னு நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியே தனக்கு பாதகாதிபதியாக வர்றதுனால அவங்களுக்கு இளமை காலகட்டத்தில் பலவிதமான தொழில்களை மாற்றி மாற்றி உட்காந்து அப்புறம் இறுதியாக அவங்களுக்கு தொழில் ஸ்தானமானது நல்ல முறையில் அமைஞ்சிருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு கூட நம்ம பூராடம் கழுத்தில் நூலாடாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுமாரி இந்த நூலாடாது அப்படின்னா அது ஒரு எதுகை மோனைக்காக சொல்லப்பட்டது தான். இருந்தாலும் அந்த தனுசு ராசிக்கு ஏழாம் அதிபதி புதன் பாதகாதிபதியாக வர்றதுனால அந்த மாதிரியான பழமொழிகளை அவங்க சொல்லிருக்கலாம். அதனால் இவங்களுக்கு காலதாமத திருமண யோகம், லேட் மேரேஜ், ஒவ்வொன்றும் தடைப்பட்டு வர்றது, இளமையில் திருமணம் செஞ்சால் 2 தாரம் ஆகிறது, மனைவி விட்டு பிரிஞ்சு வாழ்கிறது, அப்புறம் மறுதாரம் பண்ணுறது, மக்கள் பாக்கியம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி விலக்கி வைக்கிறது, இதெல்லாம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி இவர்கள் என்ன தான் லௌகீக சுகங்களை நன்றாக அனுபவித்தாலும் கூட ஆன்மீக பயணத்தை தான் அதிகமாக மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பூராடம் 1ஆம் பாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோமாக்க, அவர்கள் அரசியல்லையோ அரசாங்கத்திலேயோ அல்லது அதிகார தோரணை, அதிகார பதவி, இது மாதிரி அவங்கெல்லாம் கோல வச்சுவதை நாம் பார்க்கலாம். காரணம், தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச சிம்ம தனுசு அப்படிங்கிற அந்தஸ்தில் வாங்கி, அது சிம்மமும் தனுசும், தனுசு பூராடம் 1ங்கும் போது சிம்மம் தர்ம திரிகோணாதிபதியாக வர்றதுனால நவாம்சத்தில் இவங்களுக்கு அதிகாரம் செலுத்துவதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு பூராடம் 2இல் பிறந்தவங்களுக்கு கவிதை, காவியம், ஓவியம், வர்ணிப்பு, கற்பனைத்திறன், எழுத்தாற்றல் இதெல்லாம் மிகச்சிறப்பாக முறையில் இருக்கும். இவங்களுக்கு பண வசதி, வீடு, வாகனம், மனைவி இது சரியாக அமையாமல் கூட ரொம்ப சிரமப்படுவாங்க. இவங்களுக்கு 50 வயசுக்கு மேலே தான் சொந்த வீடு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில், ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு பெரும் சொத்துக்கு அதிபதியாகி கோட்டீஸ்வரன் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ பூராடம் 3 அப்படிங்கிறது புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லலாம். மிக சிறப்பான அற்புதமான பாதம் புஷ்கர நவாம்சம். அந்த பூராடம் 3இல் அமரும் போது அவங்களுக்கு துலா ராசியில் நவாம்சமாக அமையுது, ஆட்சி பெற்ற வீடு, அந்த இடத்துல சனி உச்சம் பெற்ற வீடு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு மிக நல்ல ஒரு தொழில் சாணமானது நல்ல முறையில் அமையும். அதே மாதிரி அவங்க வந்து தர்ம நியாயத்துக்கு கட்டுப்படுவாங்க, தர்ம நியாயம் அதிகம் பேசுவாங்க. இவங்களுக்கு மனைவி அமைஞ்ச அப்புறம்தான் சிறப்பான தொழில் அமையும். இருந்தாலும் அவங்க கொஞ்சம் வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூராடம் 4 அப்படிங்கிறத பிறந்தவங்களாம் தர்மம் மர்மமான உள்ளம் கொண்டவர்கள். அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. அவங்க மனசில் இருக்கிறத அவ்வளோ புரிஞ்சிக்க முடியாது. அவங்க இடம் விட்டு இடம் மாற்றுறதோ, அடிக்கடி வாகனத்தால் விபத்து, வம்பு வழக்கு பிரச்சனை, பங்கச்சொல்லு, வனவாசம், வெளிநாடு இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கு மன அளவில் பெரும் அளவு பாதிப்பாங்க. காரணம், அந்த இடத்துல சந்திரன் நீச்சம். அப்போ சந்திரன் நீச்சம் அடைஞ்ச நவாம்சமாக இருக்கிறதுனால மனசு, உள்ளம், அதே மாதிரி உடல் இதெல்லாம் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் பெரும்பாலும் அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லும் துறையில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ அடுத்தவங்களுக்கு ஆலோசனை தொழில் அப்படின்னா ஒரு ஆன்மீகத்துறை, ஆடிட்டர், ஆசிரியர், ஜோதிடர், ஆன்மீக ஆலோசகர் இது போன்ற துறையெல்லாம் பெரும் புகழடைஞ்சு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடிமை தொழில் செய்கிறதுக்கு பிடிக்காது. யாராவது ஒருத்தர் சார்ந்து தான் இருப்பாங்களே தவிர சொந்த தொழில் செய்கிறது தான் பெரும்பாலும் விரும்புவாங்க. அடிமை தொழிலில் அவங்க விரும்புறதில்லை.
இறுதியாக நிறைவாக இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க அரசாங்க அரசு வழி சாபம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழி சாபம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்க இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முன்ஜென்மத்தில் அரச குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, அல்லது ஊர் கவுண்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அவங்க, அல்லது வந்து குடும்ப தலைவர், ஊர் தலைவராக இருக்கிறதுக்கு அந்த குடும்பத்தில் இவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த அரச குடும்பத்தில் பிறந்தாவே அதிகாரம், ஆணவம், அடுத்தவங்களை இழிவாக நடத்துறது, அதேமாதிரி அநேக பெண்களுடைய வாழ்க்கையை சூறை உறவாடி அவர்களை சாபம் பெற்றதுனால இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு காதல் தோல்வி, இல்லற வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போகிறது, தடை தாமதம், வாழ்க்கை போராட்டமாக இருந்து மத்திய வயசுக்கு மேலே தான் இவங்க மேன்மை அடைகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நிறைவாக இந்த பூராட நட்சத்திரம் மிகச் சிறப்பான நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலகட்டம் போராட்டமாக இருந்தாலும் கூட பிற்பகுதியில் நிறைவான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை அள்ளி தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உட்காந்துக்குங்க சார். உட்காருங்க, நீங்கள் அப்படியே உட்காருங்க. மிக அற்புதமான சுக்கிர பகவானை பற்றி பேசணுன்னே பேசிட்டாரு கணேசன் சார் இளம்பிள்ளை அவர்கள் ரொம்ப அழகாக தன்னுடைய உரையை, அதாவது கொஞ்சம் தான் பேசுகிறேன்னாரு, ஆனால் நல்ல நல்ல கருத்துக்கள், நல்ல நல்ல பாயிண்ட்ஸு, இதுதான் நமக்கு வேணும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஐயாவை கூப்பிட்டு எங்கே போனீங்க? வடிவேல் சார், வடிவேல் சார்னு. ஸோ பரவாயில்ல, வந்து சிறப்பான உரையாற்றி சென்றிருக்காரு. அவருக்கு அனைவரும் பாராட்டு தெரிவிக்கும் மிரட்டு மிக சிறப்பாக.